ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ஸ்ரீராம நவமியை பற்றி. ஸ்ரீராம நவமி அன்னைக்கு நாம என்ன செய்யணும், எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ராம காவியத்தினுடைய தனிப்பெரும் தலைவனாக நாம ஒவ்வொருவரும் எவ்வாறு வாழணும் அப்படின்னு மானுடர்களுக்கு ஒரு வாழ்வியல் பாதையை வகுத்து தந்த தெய்வமாக நமக்கு விளங்கக்கூடியவர் எம்பெருமான் ராமச்சந்திரமூர்த்தி. அந்த அழகான ராமருடைய ஸ்ரீராம நவமி உற்சவம் அப்படிங்கிறது எல்லா இடங்களிலும் மிக சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு அற்புதமான விரத நாளாகும். இது ஒரு விரத நாளா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரும். இது ஒரு விரத நாள் தான். பலரும் குழந்தைக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் இந்த ஸ்ரீராம நவமி அன்று விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். அதுக்காகனு மட்டும் இல்ல, ராமர் மேல விருப்பமாக இருக்கக்கூடியவர்கள், ராமபிரான ரொம்ப மனதார மகிழ்ச்சியா பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களும் இந்த ஸ்ரீராம நவமி அன்று ராமருக்காக உபவாசமாக இருந்து வழிபடக்கூடிய ஒரு நல்ல நாள். எம்பெருமான் ராமரினுடைய பெருமைகளை நாம் தெரிந்து கொள்ளுவதற்கு ராமாயணம் அப்படிங்கிற ஒரு நூல் நமக்கு எவ்வளவு துணை செய்தாலும், எங்கெல்லாம் நாம ஆஞ்சநேயரை பார்க்கிறோமோ அங்கெல்லாம் உடனடியாக நமக்கு ஞாபகம் வரக்கூடியது ராமரை தான். அந்த அளவுக்கு ராமரினுடைய புகழை உலகம் முழுவதும் எல்லாருக்கும் அவரை பார்த்தோன்னே சட்டுன்னு ஞாபகத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு பரம பக்தனாக விளங்கக்கூடியவர் ஆஞ்சநேயர். அவர்தான் நமக்கு ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தாரக மந்திரத்தையே நமக்கு தந்தார். ராமர் போரிலே வெற்றி பெற்று விட்டார். இந்த செய்தி சீத்தம்மாவுக்கு தெரியாது, போய் சொல்லணும். யார் சொல்லுவது? மாருதி தான் வேகமா போய் சொல்றார், எம்பெருமான் ராமன் வெற்றி பெற்று விட்டார் அப்படிங்கிறத. இவங்க வந்தாங்க, அவங்க வந்தாங்க, சண்டை நடந்தாங்க அப்படிலாம் எதுவுமே சொல்லல. எளிமையா சொல்லின் செல்வர் அப்படின்னு பட்டம் பெற்ற ஆஞ்சநேய சுவாமி ஒரே ஒரு வார்த்தையால சொன்னார், ஸ்ரீ ராம ஜெயம் அப்படின்னு. அந்த ஸ்ரீராம ஜெயம் என்கின்ற தாரக மந்திரத்தை தான் இன்னைக்கு நாம உலகம் முழுவதும் ஜபம் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த அற்புதமான நாமத்திற்கு வலிமை தரக்கூடிய ஒரு அழகான கடவுளாக ராமர் நமக்கு விளங்குகின்றார். இந்த ராமநவமி அன்னைக்கு நாம வீட்டுல என்ன செய்யணும், கோவில்ல போய் என்ன செய்யணும் அப்படிங்கிறதை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி ராமநவமி என்னைக்கு வருது அப்படிங்கிறதுலையும் சில பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கு. ராமநவமி என்னைக்கு கொண்டாடணும் அப்படிங்கிற தகவலை முதல்ல பார்த்துருவோம். ராமநவமியில நவமி நமக்கு மிக முக்கியமானது அப்படிங்கிறதுனால பதினேழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி தான் நமக்கு ஸ்ரீராம நவமி கொண்டாடப்படுகிறது.
நவமி வந்து நமக்கு மாலை ஏழு மணி வரைக்கும் அமைந்திருக்கிற காரணத்தினால அன்றைக்கு முழுக்கவே ஸ்ரீராம நவமி வழிபாடு நாம செய்யலாம். ஆனா சிறப்பான நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரைக்கும், மாலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் அப்படிங்கிறது நமக்கு ஸ்ரீராம நவமி வழிபாட்டுக்கு உகந்த நேரமாக அமைந்திருக்கு. இந்த ஸ்ரீராம நவமி அன்னைக்கு காலையில நம்முடைய வீட்டுல இருக்கக்கூடிய ராமருடைய திருவுருவப்படம் பட்டாபிஷேக படமா இருந்ததுன்னா ரொம்ப விசேஷம். பல பேர் வீட்டுல பட்டாபிஷேக படம் இல்லை அப்படின்னா ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஆஞ்சநேயர் இருக்கிற மாதிரியாவது படம் இருக்கும். அதுவுமே இல்லம்மா எங்க கிட்ட ஒரு ஆஞ்சநேயர் படம் வச்சிருக்கிறோம்னா தாராளமா நீங்க வழிபாடு பண்ணலாம். எதுவுமே இல்லைன்னாலும் ஒரு நெய் விளக்கு ஏற்றி ராமரை நினைச்சு நாம வழிபாடு பண்ணலாம். இதுல முக்கியமா குழந்தைக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் ஒரு ராமருடைய திருவுருவ படத்தை நல்ல துளசி மாலையால அலங்காரம் பண்ணி ராமருக்கு பிடித்தமான நைவேத்தியம் அன்னைக்கு வைக்கணும். பால் பாயாசம் வைக்கலாம். ராமருக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான நைவேத்தியமாக பால் பாயாசம், அப்புறமா சக்கரை பொங்கல், பானகம், வடை, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன முடியுதோ அதை நீங்க செஞ்சு வைக்கலாம். இப்ப தனியா நீங்க இருக்கிறீங்க, எங்களால சமைக்கலாம் முடியாதுன்னா ஒரு பானகம் கூட நீங்க செஞ்சு வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு நைவேத்திய பொருள் வச்சுக்கோங்க. இல்ல எங்களால நல்லா செய்ய முடியும் அப்படின்னா நல்ல வடை மாலை, துளசி மாலை, இது எல்லாமே பட்டாபிஷேக படத்துக்கு போட்டு நல்லா அழகா அந்த படத்தை அலங்காரம் பண்ணி ஒரு மனையில வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ராமாயண புத்தகம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அந்த புத்தகத்தை எடுத்துக்கோங்க. அன்னைக்கு பாலகாண்டம் படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இல்ல சுந்தரகாண்டம் படிக்க முடியும் அப்படின்னா சுந்தரகாண்டம் படிங்க. இல்ல ஏதாவது ஒண்ண ராமநவமி அன்னைக்கு படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விஷயம். குழந்தைக்காக நீங்க விரதம் இருக்கிறீங்கன்னா காலையில இந்த மாதிரி படத்தை அலங்காரம் பண்ணி வச்சு நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு நைவேத்தியம் வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு பாலகாண்டமும் சுந்தரகாண்டமும் சேர்த்தே நீங்க படிங்க. படிச்சுட்டு உபவாசமாக இருங்க. சாப்பிடாம இருக்க முடியும்னா இருக்கலாம், இல்லைன்னா எளிமையான உணவுகள் எடுத்துக்கிட்டு இந்த விரதத்தை இருக்கலாம். மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க திரும்ப ஒரு தடவை நெய்விளக்கு ஏத்தி வச்சு ராமரை வழிபாடு பண்ணிட்டு உங்க விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கலாம். இப்ப சில பேர் காலையில எங்களால படிக்க முடியலமா, ராமாயணம் சாயந்தரம் படிக்கலாமான்னு கேட்பீங்க. தாராளமா படிச்சுக்கலாம். ஒரு மணப்பலகை போட்டு அந்த மணப்பலகையில ஆஞ்சநேய சுவாமி வந்து உட்கார்ந்து அதை கேட்பதாக ஐதீகம். அதனால அவருக்கு ஒரு இருக்க போட்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு ஒரு ரூபாய் நாணயம் வச்சுட்டு அவருக்கு நாம் அதை நைவேத்தியமாக சமர்ப்பணம் பண்ணிட்டு தான் சுந்தரகாண்டம் படிக்கணும். நான் நிறைய பதிவுகள்ல சுந்தரகாண்டம் எப்படி படிக்கணும், சுந்தரகாண்டத்துக்கு என்ன சிறப்பு, இதெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த ராமநவமி அன்னைக்கு இதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. இது பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்க்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யூன்யமே இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்குங்க. ஏதோ கடமைக்கு வாழ்றோம் அப்படின்னு பல கணவன் மனைவியினுடைய வாழ்க்கை இருக்கு இல்லையா? அவங்கெல்லாம் இந்த ராமநவமி அன்னைக்கு எளிமையா இந்த மாதிரி நீங்க வழிபாடு பண்ணி பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யமான வாழ்க்கை கிடைக்கும். கட்டாயமாக குழந்தைக்காக காத்திருப்பவர்கள் இந்த நாள்ல விரதம் இருந்து ராமரை வழிபாடு பண்ணி பாருங்க. அடுத்த ஆண்டு ராமரே உங்களுக்கு ஒரு குழந்தையாக வந்து அவதாரம் பண்ணுவார்.
பலருக்கும் கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான விரதம் இந்த ஸ்ரீராம நவமி விரதம். ஆஞ்சநேய சுவாமிய எப்ப பார்த்தாலும் நமக்கு ராமருடைய நினைவு அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஆனா இந்த ஒரு இடத்தை யாராலையும் மறக்கவே முடியாது. ராமருடைய அந்த யுத்தம் எல்லாம் நிறைவு பெற்று, அதாவது ராமாயணத்தினுடைய பகுதி முழுவதுமே நிறைவடைந்து எடுத்த நோக்கத்தை பூர்த்தி செய்து பட்டாபிஷேகத்துக்கு ராமர் வந்துட்டார். பட்டாபிஷேகமும் நிறைவாகி விட்டது. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. அப்ப ஆஞ்சநேய சுவாமியை கூப்பிட்டு ராமர் வந்து கேட்கிறார், உனக்கு நான் ஏதாவது ஒரு கைமாறு செய்யணும்னு நினைக்கிறேன், உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் தருகிறேன் அப்படின்னு. அப்பையும் அவர்கிட்ட என்ன தெரியுமா கேட்டாரு? சுவாமி, எப்போதும் உன்னுடைய தரிசனத்தை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும், உனக்கு எப்போதும் நான் சேவகனாகவே இருக்க நான் விரும்புகிறேன் அப்படின்னு எம்பெருமான்ட்டு அவர் தெரிவிக்கிறார். அதுக்கப்புறம் ராமாயணம் எல்லாம் முடிஞ்சு போய் எல்லாரும் கிளம்பியாச்சு. கடைசியா ராமரும் கிளம்புறார். ராமர் கிளம்பும் போது ஆஞ்சநேயரை கூப்பிட்டு சொல்றாரு, ஏன்னா ஆஞ்சநேயர் நித்திய சிரஞ்சீவி, அது எம்பெருமாட்டி கொடுத்த பட்டம், அதனால் அவர் நித்திய சிரஞ்சீவியாக இருந்து கொண்டிருக்கிறார் பூலோகத்துல. இப்ப ராமர் கிளம்பும் போது கூப்பிட்டு கேட்கிறார், எப்பா நான் யார்கிட்டையும் கேட்கணும்னு எனக்கு தோணல, ஆனா உன்கிட்ட கேட்கணும்னு எனக்கு தோணுது, உன்னை விட்டுட்டு இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால என் கூட வரியா, வைகுந்தத்துக்கு போயிடலாம் அப்படின்னு யாரை கேட்கிறாரு? ஆஞ்சநேயரை ராமர் கேட்கிறார். அப்ப கேட்ட உடனே யாரா இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க, வைகுந்தத்துக்கா, அதுவும் பெருமாளிடத்திலேவா, ராமரே நம்மளை கூப்பிடுறாரே, நம்முடைய தலைவனே நம்மளை கூப்பிடுறாரே அப்படின்னு உடனே ஆஞ்சநேய சுவாமி சரி அப்படின்னு கிளம்பி போகலைங்க. அவர் கேட்டாராமா, வைகுந்தத்துக்கு நான் வர்றேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை, அன்றாடம் இந்த ராம தரிசனம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டார். அதுக்கு ராமர் சிரிச்சிட்டே சொன்னாராம், ராமருடைய தரிசனம் பூலோகத்துல மட்டும்தான்ப்பா, வைகுந்தத்துக்கு போயிட்டா நாராயணரை தான் தினம் தரிசனம் பண்ண முடியும், நானும் அதுவும் ஒண்ணு தானே, அதனால அங்க உனக்கு தினம் நாராயண தரிசனம் கிடைக்கும் அப்படின்னாராம். அதுக்கு உடனே ஆஞ்சநேய சுவாமி கும்பிட்டு சொன்னாராம், நான் என்னைக்கும் தினம் தினம் என்னுடைய தலைவனாகிய ராமனையே பார்க்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன், ராமருடைய தரிசனம் தான் எனக்கு அன்றாடம் இருக்கணும்னு நான் விருப்பப்படுறேன், அதனால நீங்க போயிட்டு வாங்க சுவாமி, இங்கிருந்து உங்களுடைய பக்தர்கள் உங்க பேரை சொல்லும் போதும் சரி, உங்க பக்தர்கள் உங்களை நினைச்சு உருகும் போதும் சரி, அதுல நான் ராமரை பார்த்து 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 நான் மகிழ்ச்சி அடைகிறேன், அந்த பக்தர்களை பார்த்து நான் வணங்கினேன்னா உங்களுடைய உருவத்தை அந்த பக்தர்களுக்குள்ள நான் பார்ப்பேன் அப்படின்னு ஆஞ்சநேய சுவாமி வைகுந்தமே வேண்டாம், ராமரின் தரிசனமே போதும் அப்படின்னு நினைச்சாராம். அப்போ ராமர் எந்த அளவுக்கு அவரை ஆட்கொண்டு இருக்கிறார் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அதனால்தான் இன்னைக்கும் ஆஞ்சநேயருக்கு முன்னாடி போய் நம்ம நின்ன உடனேயே நமக்கு ராமருடைய ஞாபகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். ஏன்னா ராமர் அந்த அளவுக்கு அற்புதமாக எளிமையாக எல்லாருடைய மனதிலேயும் எழுந்தருள் இருக்கக்கூடிய ஒரு அருட்பெரும் கடவுளாக நமக்கு காட்சி தருகிறார். தியாக பிரம்மம் கூட ராமபிரானை பார்த்து கேட்கிறார், ராமா நீ ருச்சியா அப்படின்னு எனக்கு தெரியாது, ஆனா உன்னுடைய நாமம் ரொம்ப ரொம்ப ருசியானது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்ற. எதனால் அப்படி சொல்றாரு? உன்னை நான் ருசித்தவனா? கிடையாது. ஆனா உன்னுடைய நாமத்தை நான் அன்றாடம் ருசிப்பவன், உன்னுடைய நாமத்தை அன்றாடம் நான் சொல்லுபவன். எனக்கு ராமன் அப்படிங்கிற நாமத்தை கேட்டாலோ அல்லது ஸ்ரீராம் அப்படின்னு எங்கேயாவது யாராவது சொன்னாலோ, ராம ஜெயம் அப்படின்னு சொன்னாலோ என்னுடைய உள்ளத்திற்குள்ள என்னையும் அறியாத ஒரு மகிழ்ச்சி, என்னையும் அறியாத ஒரு பெரிய சந்தோஷம், என்னையும் அறியாத ஒரு மிகப்பெரிய ஆனந்தம் அப்படிங்கிறது கிடைக்குது. அது காரணம் என்ன தெரியுமா? எல்லா உயிர்கள் மீதும் ராமனாகிய நீ காட்டிய கருணை. அதனால நீ ருச்சிப்பியான்னு எனக்கு தெரியாது, உன்னுடைய நாமம் மிக மிக ருசியானது அப்படின்னு தியாக பிரம்மமும் அந்த ராமனை அவ்வளவு உயர்வாக வியந்து பாடி இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, ராம நாமம் என்பது எவ்வளவு உயர்வானது, ராமநாமம் என்பது எவ்வளவு ருச்சியானது, ராம பக்தி அப்படிங்கிறது எவ்வளவு உயர்வானது அப்படின்னு இதுல இருந்தே நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அந்த ஆஞ்சநேய சுவாமியை கூட இந்த ஸ்ரீராம நவமி அன்று நாம வழிபாடு செய்கின்ற போது ராமபிரானுடைய அருளோடு ஆஞ்சநேயருடைய அனுகிரகமும் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். இந்த மாதிரி எளிமையாக வழிபாடு செய்கிற போது காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ இல்லை எப்போ உங்களுக்கு நேரம் இருக்குதோ அந்த நேரத்துல ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு ஒரு நூத்தி எட்டு முறை ஜெபம் பண்ணுங்க. இது சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, எழுதி மாலையா கட்டி கோயில்ல கொண்டு கொடுப்பாங்க, அல்லது வீட்டுல இருக்கிற ராமர் படத்துக்கே போடுவாங்க, ஆஞ்சநேயர் படம் இருந்தா போடுவாங்க. இதெல்லாம் எதுவுமே முடியாதவங்க நூத்தி எட்டு முறை எங்க இருந்தாலும் நம்ம தாராளமா சொல்லலாம். அன்னைக்கு நாம சொல்லக்கூடிய அந்த ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறது உண்மையிலேயே நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை நமக்கு பெற்றுத்தரும். வாய்ப்பு இருக்கிறவங்க காலையில இந்த மாதிரி கும்பிடுங்க, வாய்ப்பு இல்லாதவங்க மாலையில இந்த மாதிரி கும்பிடுங்க. பக்கத்துல உங்களுக்கு ராமர் கோயில் அல்லது பெருமாள் கோயில்ல ராமருடைய கோயில் இருக்கு அப்படின்னா அங்க போய் வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயர் கோயில் இருந்தாலும் பரவாயில்ல, அங்க போய் ஆஞ்சநேயர் சுவாமியை நீங்க வழிபாடு பண்ணாலும் ராமரை வழிபட்ட அந்த முழுமையான பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஸ்ரீராம நவமி அன்னைக்கு இந்த மாதிரி நீங்க உங்க குடும்பத்துல எல்லாருமா சேர்ந்து ராமரை வழிபாடு பண்ணி பாருங்க. குடும்பமே ஒரு மகிழ்ச்சியா சந்தோஷமா அடுத்து அடுத்து அடுத்தடுத்து நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து வெற்றிகள் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.